பேச போகிற விடயம் என்னென்னா, இன்றைக்கு மாவட்டபுரம் வடக்கு மாகாணத்தில் மாவட்டபுரத்தில் வந்து ஐயா மதிப்புக்குரிய சேனாதிராஜா ஐயா அவர்கள் முன்னாள் தமிழரசு கட்சியின் தலைவர் மற்றும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் மதிப்புக்குரிய சேனாதிராஜா ஐயா அவர்களுக்கான ஒரு திருவுருவச் சிலை திறக்கப்பட்டிருக்கிறது. நல்ல விஷயம். எம் தமிழுக்காக எம் தமிழினத்துக்கான ஒரு கட்சியில் இருந்த ஒருவருக்கு திருவுருவச் சிலை திறந்தது நல்ல விஷயம். ஆனால் அதில் கேள்விகளும் பல இருக்கின்றது. எம் இனத்துக்கு அவர் என்னத்தை பெற்று கொடுத்தார், அவருக்கான சிலை அமைக்க வேண்டிய தேவை என்ற கேள்விகளும் இருக்கின்றது. அந்த கேள்விகளுக்கான பதில்களும் வரணும். அப்படி பார்க்கும்போது தமிழ் அரசு கட்சியின் தலைவர், தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தலைவர் ஐயா மதிப்புக்குரிய இரா சம்பந்தன் ஐயா அவர்கள் திருகோணமலை மாவட்டத்தைச் சேர்ந்தவர், கிழக்கு மாகாணம் திருகோணமலை மாவட்டத்தைச் சேர்ந்தவர். அவர் இந்த மண்ணுலகை விட்டு பிரிந்து வருடங்கள் தாண்டி விட்டது. அதற்கு பிறகுதான் மதிப்புக்குரிய சேனாதிராஜா ஐயா அவர்கள் பிரிந்திருந்தார். ஆனால் இன்று வரை எமது சம்பந்தன் ஐயா அவர்களின் நினைவு செய்ததையும் காண முடியாத ஒரு நிலையும், சம்பந்தன் ஐயாவுக்கு மட்டக்களப்பிலேயோ திருகோணமலையிலேயோ கிழக்கு மாகாணம் எங்கேயோ அல்லது வடக்கிலேயோ ஒரு சிலை அமைப்பதற்கான ஏற்பாடுகள் செய்யவில்லை. குறிப்பாக சிலர் கூறுகின்றார்கள், சம்பந்தன் விடுதலை புலிகளை அழிப்பதற்கு உதவினார், துரோகி என்று. ஓகே, ஒரு நேரம் சம்பந்தன் ஐயா விடுதலை புலிகளுக்கு ஆதரவாக இருந்திருந்தார். ஒரு நேரம் விடுதலை புலிகள் அழிந்தது சரிதான், பிரபாகரனை கொல்ல வேண்டும் என கூறியிருந்தார். ஓகே, துரோகி. கிழக்கு மாகாணத்தில் பிறந்தவர்கள் உண்மையில் துரோகி என்று வடமாகாணத்தார் போட்ட கொடுத்த கௌரவ பட்டத்தை ஏற்றுக்கொள்கிறோம். ஆனால் வடக்கில் பிறந்தவர்கள் உத்தமர்களா? மாவை சேனாதிராஜா ஐயா அவர்கள் செய்தது என்ன? எம் தமிழினத்துக்கு பெற்றுத்தந்த உரிமை என்ன? எல்லாரும் போராடி இருக்கிறாங்க. குறிப்பாக பார்க்க போனால் மாவை சேனாதிராஜா ஐயா ஐயா பல ஆர்ப்பாட்டங்களில் போராடி இருக்கிறார், சம்பந்தன் ஐயாவும் போராடி இருக்கிறார், பல பேர் ஆர்ப்பாட்டங்களில் கலந்து கொண்டிருக்கிறார். அதில் இல்லை கருத்து. எம் தமிழினத்துக்கு அவர்கள் வாழ்ந்த காலத்தில், தமிழ் தேசிய ரீதியாக பயணித்த காலத்தில் பெற்றுத்தந்த உரிமைகள் என்ன, நன்மைகள் என்ன, இதைத்தான் பார்ப்போம்.
இன்று சம்பந்தன் ஐயா துரோகி என்று சிலை வைக்கவில்லை, சிலை வைக்கவில்லை. அது ஏனென்றதை நான் எனது சமூக வலைத்தளத்தில் கேள்வி எழுப்பிய போது ஒரு சில அறியாமை கொண்டவர்கள் விமர்சனம் மூலம் கொமெண்ட் பண்ணியிருக்கிறார்கள், சம்பந்தன் கிழக்குத்தான், ஆனால் சம்பந்தன் துரோகி என்று. சம்பந்தன் விடுதலை புலிகளுக்கு எதிராக கதைத்ததால் துரோகி. ஒரு நேரம் ஆதரவாக இருந்தவர்கள் விடுதலை புலிகளின் தலைவர் கூப்பிட்டு தமிழ் தேசிய கூட்டமைப்பின் பதவியையும் கொடுத்து தமிழ் தேசிய கூட்டமைப்பையும் உருவாக்கிவிட்டு, நீங்கள் தமிழ் மக்களுக்காக நாங்கள் காட்டில் போராடுகிறோம், நீங்கள் நாட்டில் தமிழ் மக்களுக்காக குரல் கொடுங்கள் என்று அனுப்பி விடுதலை புலிகள் இருந்த ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இறுதி காலம் வரை நேர்மையாக இருந்தவர்கள் ரெண்டாயிரத்தி ஒன்பது யுத்தம் முடிந்ததுக்கு அப்புறம் அவர்களின் கொள்கையை மாற்றி அவர்கள் பயணித்ததால் துரோகி. ஓகே, ஏற்றுக்கொள்வோம். ஆனால் அதே தமிழரசு கட்சியின் ஒரு முன்னாள் தலைவர், நீங்கள் தானே இன்றைக்கு தேசியவாதிகள் எல்லாம், நீங்கள் தானே தேசியவாதிகள் எல்லாரும் ஒண்டா, எல்லாரையும் ஒண்டா தானே இவையை இணைத்து பயணிக்கிறீங்க. அப்பேன் இதுவரைக்கும் தமிழ் சம்பந்தன் ஐயாவுக்கு சிலை அமைக்காமல் மாவை சேனாதிபதி ஐயா ஐயாவுக்கு சிலை அமைத்த நீங்கள், இந்த கேள்விகளுக்கு உங்களிடம் பதில் இருக்கிறதா? எனக்கு ஒருவர் கூறியிருந்தார், அவரிடமும் சம்பந்தன் ஐயாவிடமும் பணம் இருக்குத்தானே, அவர் காசில் சிலை அமைக்கட்டும் என்று சொல்லி. அப்போ இதைத்தான் சொல்கிறது மேட்டுக்குடி சிந்தனை. மேட்டுக்குடி சிந்தனை அதாவது வடமாகாணத்தைச் சேர்ந்தவர்களை கிழக்கு மாகாணத்தில் உள்ள ஒரு சில புத்திஜீவிகள் கூறுவார்கள் மேட்டுக்குடி சிந்தனை உள்ளவர்கள் என்று. மேட்டுக்குடி என்றால் என்ன என்றது எனக்கு கடந்த காலங்களில் தெரியாது. தற்போது நான் பழகிய ஒரு சில ஆட்களையும் இவர்களின் செயல்பாடுகளையும் பார்க்கும்போது தான் அதை என்னன்றதை அறிந்தேன். மேட்டுக்குடி சிந்தனை என்றது தாங்க மட்டும்தான் ஆளணும், தங்கட கதையைத்தான் மற்றாள் கேட்கணும், தங்களுக்கு கீழே தான் மற்றாக்கள் இருக்க முடியும். நான் தற்போது சுமந்திரன் செயல்பட்டு கொண்டிருக்கிறாரே, எல்லாரையும் நீக்கி நீக்கி தான் கைக்குள்ளே எல்லாத்தையும் கொண்டு வர பார்க்குறார். அது பெரிய அழிவில் வந்து முடியும். சரி, அது ஒரு பக்கம் இருக்கிறது. அதே போல் ஒரு சிந்தனை கொண்டதைத்தான் மேட்டுக்குடி சிந்தனையாளர்கள் என்று கூறுவது. அதே போன்றுதான் இன்று சேனாதிராஜா ஐயா அவர்களுக்கு வடமாகாணத்தில் ஒரு திருவுருவச் சிலை அமைத்தது. நாங்கள் அதை எதிர்க்கவில்லை, பாராட்டுகிறோம், நிச்சயமாக அமைக்க வேண்டும். ஆனால் நீங்கள் சம்பந்தன் ஐயாவுக்கும் ஒரு திருவுருவச் சிலை அவருக்கு முன்னாடியே மட்டக்களப்பிலேயோ திருகோணமலையிலேயோ அமைத்து நினைவு செய்திருக்கணும். அதுக்கு பிறகு நீங்கள் சேனாதிராஜா ஐயாவுக்கு திருவுருவச் சிலை அமைத்திருக்கலாம். மாறி நீங்கள் சம்பந்தன் ஐயாவை துரோகி என்று விமர்சனம் செய்தால் சேனாதிராஜா ஐயா என்ன செய்தவர் என்கின்ற கேள்விக்கு பதில் உங்களிடம் இருக்கிறார். எம் தமிழ் மக்களுக்காக என்ன பெற்றுக் கொடுத்தார் என்கின்ற கேள்விக்கு பதில் இருந்தால் நீங்கள் விமர்சனத்தை செய்யுங்கள். அதை விடுத்து வடக்கு கிழக்கில் பல தியாகிகள் இருக்கின்றார்கள். உதாரணத்துக்கு சொல்லப்போனால் ஆயுதம் ஏந்தாமல் அரசாங்கத்தால் பயங்கரவாத இயக்கம் என்று குறிப்பிட்ட விடுதலை புலிகளோடு இணைந்து ஆயுதம் ஏந்தினால்தான் பயங்கரவாதிகள் அவங்களுக்கு சிலை வைக்க முடியாது, நினைவு செய்ய முடியாது என்று அரசாங்கம் அரசாங்கத்தின் சட்டத்திட்டங்கள் உண்டு. அன்னை பூவதியை போன்ற பல தியாகிகள் எமது மண்ணுக்காக உயிரை விட்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு ஒரு சிலை வைத்தீர்களா? இதுவரைக்கும் இத்தனை முப்பது முப்பத்தி ஐந்து வருடங்கள் தாண்டியும் அன்னை பூபதிக்கு எங்கேயாவது ஒரு சிலை வைத்தீர்களா? உங்கள் தேசியமும் போலி தேசியமும் மக்களை ஏமாத்துகின்ற செயலையும் இதிலிருந்து அறிய வேண்டியிருக்கிறது. அன்னை பூபதிக்கு இத்தனை வருட காலமும் ஒரு சிலை வைக்கவில்லை. ஆனால் மாவை சேனாதிராஜாவுக்கு எதுக்கு சிலை, என்ன செய்தார் என்கின்ற கேள்விக்கு உங்களிடம் பதில் இருந்தால் நீங்கள் கூறலாம். ஓகே, நிச்சயமாக மாவை சேனாதிராஜா ஐயாவை விட பல தியாகங்களை செய்த வடகிழக்கில் பல பேர் இருக்கின்றார்கள். அதில் உதாரணமாக ஒருவரை சொல்லி காட்டுகின்றேன். ஆயுதமே ஏந்தாமல் அகிம்சை வழியில் போராடிய அந்த தாய் அன்னை பூபதி அம்மாவுக்கு ஒரு சிலை வைக்க வக்கில்லாத நீங்கள் இன்று மாவை சேனாதிராஜா ஐயா அவர்களுக்கு சிலை வைத்ததை வன்மையாக கண்டிக்கின்றேன். நன்றி. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கின்றேன். நன்றி.